ஓம் சாந்தி. பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரிடமும் மிகப்பெரிய எண்ணங்களின் சக்தி இருக்கின்றது. அது அமைதியின் சக்தியாகும், சைலன்ஸ் பவர் ஆகும். அமைதியின் சக்தி இரண்டு ரூபத்தில் நாம் அடைகின்றோம். அது என்னவென்றால், மௌனமாக இருங்கள், உள்நோக்கு முகம் உள்ளவர்களாக இருங்கள், மனமும் அமைதியாக இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய சப்ஜெக்ட் ஆகும். மனம் விகாரங்களுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருக்கின்றது. பயத்தினால் மனம் அலைந்து கொண்டிருக்கும். சிந்தனைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், தேவையற்ற வீணானவற்றின் மீது மனம் அலைந்து கொண்டிருக்கும். பாவ கர்மத்தின் காரணத்தினால் மனம் அலைகின்றது. பற்றுதல் மோகத்தின் காரணமாக மனம் அலைந்து கொண்டிருக்கும். அலைவதற்கான காரணம் என்ன, ஆதாரம் என்னவென்று சிந்தியுங்கள். அதற்கான நிவாரணத்தை தேடுங்கள். நாம் அனைவரும் நம்முடைய மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். விஞ்ஞானத்தின் சக்தி அமைதியின் சக்திக்கு முன்னால் தலைவணங்கும். பகவானின் மகா வாக்கியம், விஞ்ஞானம் உங்களுடைய படைப்பாகும் என்று கூறுகின்றார். விஞ்ஞானத்தின் மூலமாக மனிதர்கள் பலவிதமான பொருட்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதாவது அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் நம்முடைய காரியத்திற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மனிதர்களுக்கு சுகத்தை கொடுக்கின்றது. அதன் மூலமாக மிகப்பெரிய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் அமைதியின் சக்தியை காரியத்தில் பயன்படுத்துவோம். இதை உலகம் ஏற்றுக்கொள்ளும். உலகத்தின் இருப்பவர்களை கவர்ந்திழுக்க முடியும். உதாரணமாக, ஒருவருக்கு வியாதி வந்துவிட்டது. மருத்துவர் அவரை பார்த்து கூறுகின்றார், உங்களை சரி செய்ய முடியாது, நீங்கள் சரியாவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறிவிடுகின்றார். யோக பலத்தின் மூலம் அவரை நாம் சரிப்படுத்த முடியும். அப்பொழுது டாக்டர் அதை ஏற்றுக்கொண்டு தலை வணங்குவார் அல்லவா? ஏதாவது அசம்பாவிதம் நடக்கின்றது, மனிதர்கள் கூறுவதை கேட்பதில்லை, போலீஸ்காரர்களும் கேட்பதில்லை, மிக பெரியவர்கள் உறவினர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அப்பொழுது நீங்கள் தனிமைப்படுத்தி விட்டீர்கள், நீங்கள் தனிமையாக மாறிவிட்டீர்கள். அச்சமயத்தில் யோகம் செய்யுங்கள். மூன்று மணிக்கு அதிகாலையில் யோகம் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிச் சென்றுவிடும். பிறகு நீங்கள் கூறுவதை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையில் பார்த்தோம் என்றால் அமைதியின் சக்தி மிகப்பெரிய சக்தியாகும். நாம் முழு கவனம் கொடுப்போம். என்னவென்றால் நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய எண்ணங்கள் ஒருபொழுதும் வீணாக கூடாது. நான் உங்களுக்கு ஒரு சிறிய அனுபவத்தை கூறுகின்றேன். ஒரு கிராமத்தில் படிப்பறிவு இல்லாத கள்ளம் கபடமற்ற மாதாஜி ஒருவர் இருந்தார். ஞானத்தை தெரிந்து கொண்டு யோகம் செய்தார். இப்பொழுதும் இருக்கின்றார். அவர்தான் இந்த அனுபவத்தை என்னிடம் கூறினார். அவருடைய கணவருக்கு வியாதி வந்துவிட்டது. அவரை பார்த்து மருத்துவர்கள் கூறினார்கள், மூன்று மாதம் மட்டும்தான் நீங்கள் உயிருடன் இருக்க முடியும், அதற்கு மேல் உங்களை காப்பாற்ற முடியாது என்று கூறினார். ஆனால் அவர்கள் தைரியத்துடன் இருந்தார்கள். மற்றும் அவருடைய கணவருக்காக இந்த தாய்மார் யோகம் செய்தார். மூணு நாளும் தண்ணீரை சார்ஜ் செய்து பலமுறை அவருக்கு கொடுத்தார். அதாவது தண்ணீருக்கு திருஷ்டி கொடுத்து பாபாவிடம் வைத்து அந்த தண்ணீரை அவருக்கு பருகுவதற்கு கொடுத்தார். அவர் இப்பொழுது நன்றாக இருக்கின்றார். அவரை சுற்றி இருப்பவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் இவரிடம் வந்தார்கள். இவரை பாராட்டினார்கள். இப்பொழுது அந்த கிராமத்தில் யாருக்கு வியாதி வந்தாலும் இவரிடம் வருகின்றார்கள். சார்ஜ் செய்து திருஷ்டி கொடுத்து தண்ணீரை இவரும் இன்று வரை வியாதி உள்ளவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். சற்று சிந்தித்து பாருங்கள். சயின்ஸ் பவர், மெடிக்கல் பவர் இவை அனைத்தையும் அமைதியின் சக்தி வென்றுவிட்டதல்லவா? நாமும் பலவித ரூபத்தில் பிரயோகம் செய்வோம். அமைதியின் சக்தி எப்படி நமக்கு உதவி புரிகின்றது என்பதை நீங்கள் பிரயோகம் செய்து பாருங்கள். வரக்கூடிய காலகட்டம் மிகவும் மோசமாக இருக்கும். எது இருக்கும் எது இருக்காது என்றும் நமக்கு தெரியாது. அமைதியின் சக்தியை இப்பொழுதிலிருந்தே பிரயோகம் செய்யுங்கள். அமைதியின் சக்தியை எப்படி பிரயோகம் செய்ய வேண்டும் என்றால், சகாஷ் கொடுங்கள், சிரேஷ்டமான எண்ணத்தை உருவாக்குங்கள், ஆத்மாவிற்கு எண்ணங்களை கொடுங்கள். அப்பொழுது அந்த ஆத்மா இயல்பாக அந்த காரியத்தை செய்து முடிப்பார். யோகத்தின் சக்தியின் மூலமாக, எண்ணங்களின் சக்தியின் மூலமாக, யோகத்தின் பிரயோகத்தின் மூலமாக மிகப்பெரிய அற்புதங்களை வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் உங்களிடம் ஏற்பட்டிருக்கின்ற அனுபவத்தை உலகத்தில் இருப்பவர்களுக்கும் தானமாக கொடுங்கள். அவர்களுக்கும் உதவி புரியுங்கள். எண்ணங்கள் மற்றும் சமயத்தின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு நல்ல விதத்தில் பயன்படுத்துங்கள். வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மீக சக்தியை அதிகரித்துக் கொள்ளுங்கள். மனதின் வலிமையை அதிகரியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரிய வரும் அறிவியல் மீது தினந்தோறும் ஆன்மீகம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று. ஓம் சாந்தி.